மலாயா பல்கலைக்கழகத்தில் ஶ்ரீ முருகன் கல்வி நிலையத்தில் தேசிய தேர்வை அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதுகின்றனர். இத்தேர்வின் ஒருங்கிணைப்பாளர்களான ஸ்ரீ கணேஷ், புவனேஸ்வரி ஆகியோர் கூறினர். மாணவர்களை அரசாங்க தேர்வுகளுக்கு தயார்படுத்தும் வகையில் ஶ்ரீ முருகன் கல்வி நிலையம் ஒருங்கிணைக்கப்பட்ட தேர்வை நடத்துகிறது. ஆறாம் ஆண்டு மாணவர்களை இடைநிலைப்பள்ளி தேர்வுக்கு தயார்படுத்தும் அதே நேரத்தில் மூன்றாம் படிவ மாணவர்களை ஐந்தாம் படிவத்திற்கு தயார்படுத்துவதே இத்தேர்வின் முக்கிய நோக்கமாகும். இதில் தேசிய மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு, தமிழ் மொழி ஆகிய பாடங்களுக்கு தேர்வு நடைபெறுகிறது. அவ்வகையில் மலாயா பல்கலைக்கழகத்தின் தேர்வு அரங்கில் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இத்தேர்வை எழுதுகின்றனர். இதை தவிர்த்து நாடு முழுவதும் நேரடியாகவும் இணையம் வாயிலாகவும் இந்த தேர்வை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதுகின்றனர். யூபிஎஸ்ஆர், பிடி த்ரீ போன்ற தேர்வுகள் இல்லாத நிலையில் நமது மாணவர்கள் இந்த தேசிய தேர்வை ஆர்வத்துடன் எழுதுகின்றனர். இது ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்திற்கு கிடைத்த வெற்றி என்று ஸ்ரீ கணேஷ், புவனேஸ்வரி கூறினார்.